வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சூடுகுடி கோயினாச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின sriramvastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் இன்றைக்கி சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி ராமநவமி. நேற்று அண்ணனோட 27வது ஆண்டு அடி எடுத்து வைக்கல நான் நிச்சயமாக ஒரு பெரிய லெவலில் ஆண்டாள் வாஸ்து அகாடமியை உருவாக்கியாச்சு. நேற்று ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட முதல் கிளாஸ் நடந்துருச்சு. அதாவது என்றைக்குமே காலத்துக்கும் பேர் சொல்ல மாதிரி அண்ணனோட இது யாருமே இந்த நாளில் தான் வைக்கணும்னு பிளான்லாம் பண்ணல, அதுவாக இயற்கையாக அமைஞ்சிச்சு. நேற்று அண்ணன் வந்து 26 வருஷம் முடிஞ்சு 27வது வருஷத்தை அடி எடுத்து வைக்கலை. நாங்களும் பெரிய லெவலில் ஆண்டாள் வாஸ்து அகாடமியை உருவாக்கியாச்சு. உருவாக்கி அதில் கிளாஸ் எடுத்தாச்சு. ரொம்ப சூப்பரான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. இன்றைக்கி வந்து ராமநவமி. இந்த அஷ்டமியை பார்த்தா பயப்படுற ஆள், நவமியை பார்த்தா பயப்படுற ஆள், இவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயந்தான். அஷ்டமினா கிருஷ்ணரோட பிறந்தநாள், நவமினா ராமரோட பிறந்தநாள். முதல்ல அதை மனசில் எல்லாருமே நிலைநிறுத்திக்கிங்க. சார் இன்றைக்கி என்ன சார் நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, ராமநவமி எதுமா இன்றைக்கி நம்ம வந்து நம்ம மண்ணச்சநல்லூரில் ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஆஃபீஸில், அதாவது பொதுவாக சமயபுரம் ரோட்டில் உட்காந்து நம்ம நீர்மோர் பழக்கம் டெய்லி ஊற்ற ஆரம்பிச்சிருவோம் இனிமேல். அதாவது பானக்கமும் நீர்மோரும் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிடுவோம் ராமநவமி. நீங்களும் உங்கள் வீட்டில் இன்றைக்கி ராமநவமி வருது, நிச்சயமாக என்ன பண்ணலான்னா ஒரு டம்ளரில் பானக்கம், ஒரு டம்ளரில் நீர்மோர் கலக்கி வச்சு நீங்கள் வந்து பெரிய லெவலில் செய்யலைனாலும் சிம்பிளாக வச்சா கூட ஏற்றுக்குவார். இல்லை என்னால் அதெல்லாம் கூட செய்ய முடியாதுன்னா ஒரு பாலாவது வைங்க. இன்றைக்கி ராமஜெயம் ஏது நமக்கு ஏது பயம் அப்படிங்கிற விஷயந்தான். ராமஜெயம் சொல்லி பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா தலைவர் கடைசியாக இப்போ ராமஜெயம் சொல்ல ஆரம்பிச்சார். ஒரு ராமஜெயம் சொன்னார், இன்றைக்கி ரெண்டு ராமஜெயம் சொல்ல ஆரம்பிச்சார். ரொம்ப சிறப்பான விஷயம். அண்ணன் வந்து வாழ்க்கையில் முதல்ல ஜெயிச்சதுக்கு காரணம் எதுன்னு நான் சொன்னேன்னா நீங்கள் சிரிப்பீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அண்ணன் முதல்ல என்னைக்கு அவர் ஆஃபீஸில் அவரோட இடத்துல இருந்து அன்னதானம் பண்ணாரோ அதுலேருந்து தான் அவருக்கு வெற்றி. அதுக்கப்புறம் தான் எல்லாமே காரணம். அப்போ நம்ம சென்னை அன்னதானத்துக்கு மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணணும். அது வந்து கேது எனக்கு ஆக்டிவ் ஆகலை சார், ராகு எனக்கு ஆக்டிவேட் ஆகலை சார், அப்புறம் வந்து சூரியன் வந்து எனக்கு பெரிய லெவலில் டம்மியாக இருக்கார் சார் அப்படின்னாலும் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய அண்ணன் போடக்கூடிய அன்னதான இடம் செம்ம இடம். உண்மையிலே சொல்கிறேன். அந்த இடத்துல நீங்கள் வந்து நிச்சயமாக நீங்கள் அன்னதானம் பண்ணுறதுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்ரீரங்க அன்னதானம் அதே மாதிரி 11ஆம் தேதி நடக்க போகுது, பங்குனி உத்திரம். அதுக்கு ஒரு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா பெருமாள் வந்து 365 நாளில் அந்த 11ஆம் தேதி மட்டும்தான் தாயாரை வந்து பார்ப்பார். பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் அவர் வந்து சேத்தி சேவைன்னு பேர் அதுக்கு. அது பெரிய லெவலில் நடக்கும் நிச்சயமாக. அன்றைக்கி இரவு முழுக்க பெருமாள் ஜாலியாக தாயாரோட இருப்பார். அந்த பெரிய விஷயம். அன்னைக்கு நம்ம ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். நான் வேறு எதுக்கும் எல்லா இடத்துலையும் அன்னதானம் பண்ணுறாங்க, அவங்க பண்ணிக்கிட்டு நான் தப்பு சொல்லலை. ஆனால் நான் சொல்லக்கூடிய பதிவில் நிச்சயமாக இந்த ஸ்ரீரங்க அன்னதானம், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக
இந்த பேச்ச வச்சு நம்ப வச்சு ஏமாத்தி கல்யாணம்
அண்ணனோட சென்னை அன்னதானத்துக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்று கொஞ்சம் பேர் பணம் போட்டிருக்காங்க. என்னுடைய சென்னையிலேருந்து ஒரு தோழி ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு ஒரு 1500, மெட்ராஸ்க்கு ஒரு 3000 போட்டிருக்காங்க. என்னால் சூரிய வெளிச்சத்தில் கவனிக்க முடியும். சூரியன் தான் அல்டிமேட் சூப்பர் ஸ்டார். பரிகாரங்கள் பின்னாடி போகாதீங்க. நமக்கு முதற் முதற் கடவுள் யார் தெரியுங்களா? சூரியன் தான். வாஸ்துப்படி வீடு கட்டிட்டா பணம் கொட்டுமா சார்? நிச்சயமாக கொட்டவே கொட்டாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. வாஸ்துப்படி வீடு கட்டினா பணம் கொட்டுமானா கொட்டாது. அப்போ என்ன சார் வாஸ்துப்படி வீடு கட்டினான்னா, வாஸ்து யாருக்கு சார் பொருந்தும்? ஹிந்துக்கு தான் பொருந்துமா, இல்லை முஸ்லீமுக்கு தான் பொருந்துமா, இல்லை கிறிஸ்டினுக்கு தான் பொருந்துமானா, மனிதனாக பிறந்தவன் பூமியில் உயிர் வாழக்கூடிய இருக்கான் அப்படின்னா அவனுக்கு நிச்சயமாக வேணும். என்னன்னா காற்று வேணும். நம்ம வந்து காற்று மண்டலத்தில் இருக்கோம். ஆக்சுவலாக நம்ம காற்று மண்டலத்தில் தான் இருக்கோம். நிலத்தில் காற்று மண்டலத்தில் இருக்கல காற்று இருந்தால் தான் எல்லாமே செயல்படுத்த முடியும். அப்போ ஒரு விளக்கு எரியுன்னா கூடயும் காற்று வேணும். விளக்கு எரியுது, அந்த ஒரு டம்ளரை போட்டு மூடி வச்சு பாருங்க, விளக்கு எரியுமான்னு நிச்சயமாக எரியாது. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம காற்று மண்டலத்தில் இருக்கோம். நம்ம உடம்புல குளித்த உடனே நம்ம உடம்புல வந்து ஒரு பெரிய லெவலில் என்னன்னா புத்துணர்ச்சி கிடைச்சிடும். நீங்கள் பாருங்களேன், காற்று மண்டலத்தில் நீர் மண்டலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து தண்ணி ஊற்றி குளிக்கல. அவன் போய் ஆற்றுல போய் நல்லா குளித்தான், குளத்துல குளித்தான், கேணியில் போய் குதிச்சான், நல்லா குளிச்சு இது பண்ணான். அப்போ நீரில் குளிச்சுட்டு வெளியே வந்தோடனே உடம்பு வந்து பாருங்கள் ஃப்ரெஷ் ஆயிரும். நம்மளை அறியாமல் நம்ம இப்போ நம்ம மேலே எவ்வளோ கதிர்வீச்சுகள், எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால தான் தினமும் குளிக்கணும்னு சொல்கிறது. நம்ம நீர் மண்டலத்தில் போயிட்டு வரும்பொழுது நம்ம காற்று மண்டலம் ஒரு பெரிய அளவில் ரிலாக்ஸ் பண்ணும். பரிகாரங்கள் பின்னாடி மட்டும் நிச்சயமாக தயவு செய்து எங்கேயுமே போயிடாதீங்க. பரிகாரம் வந்து ஒரு வண்டியை வைப்பேன். எனக்கு டூ வீலர் வச்சு நீ கார் எடுத்துகிட்டு போ, நான் எப்படி வருவேன்? பரிகாரங்கள் பின்னாடி நிச்சயமாக தயவுசெய்து போகாதீங்க. அதாவது இப்போ முதல் கிளாஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது ரெண்டாவது கிளாஸ் நடக்க போகுது. ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸ் 2 நடக்க போகுது. அது வந்து டேட் நான் நிச்சயமாக சொல்லுவேன். வேணுங்கிறவங்க நிச்சயமாக வரவங்க வாங்க, கால் பண்ணுங்கள். 73 39 124 224 நம்பருக்கு நிச்சயமாக கால் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. பரிகாரங்கள் பின்னாடி நான் கையில் வந்து நவரத்ன கல் போட்டுக்கிறேன், தேங்காய் வாங்கி கட்டிக்கிறேன், மாங்காய் வாங்கி கட்டிக்கிறேன்னா வேலை செய்யாது சார். பணமே வராதிங்கிற சார், அதுக்கு எதுக்கு சார் நான் வாஸ்துப்படி வீடு கட்டணும்னா, முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க, நோய் இல்லாத வாழ்க்கை வாழணும்.
புதன்கிழமை கேட்ட சொல்லு.
நோய் இல்லாத வாழ்க்கை நிச்சயமாக வாழணும்னா நீங்கள் வாஸ்துப்படி வீடு கட்டணும்.
சரி, நான் வேலை பேசலாம்.
ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் இன்றைக்கி வீடு எப்படி கட்டுறாங்கன்னு பார்த்தா, நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அண்ணனுக்கு ஒரு வீடு, தம்பிக்கு ஒரு வீடுன்னு கட்டுவாங்க. ஒரே மாதிரி வீடு கட்டுவாங்க. ஒரே மாதிரி வீடு ரெண்டு பேரும் கட்டி ஒரே காம்பவுண்ட் போடுவாங்க. இது சரியா சார்?
ஆமா, கிளாஸ் போகுது.
அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு தான்.
அது
இப்போ ஒரே மாதிரி வீடு கட்டல அண்ணனுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணே
நாங்கள் எங்களுக்கு ஃபீஸ் இல்லை.
அண்ணே பேச அண்ணே அதாவது அண்ணனுக்கு ஒரு வீடு கட்டுறாங்க, தம்பிக்கு ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் எப்படி வீடு கட்டணும் அப்படின்னு தான் பார்க்குறோம். இப்போ ஒரே மாதிரி வீடை கட்டிடுவாங்க. அண்ணனுக்கு அதே மாதிரி வீடு, தம்பிக்கு ஒரே மாதிரி வீடுன்னு சொல்லி கிழக்கில் வந்து பொது சோறு போட்டு கட்டிடுவாங்க. இப்போ இந்த கிழக்கில் பொது சோறு போட்டு கட்டினோன்னே அண்ணன் மேல் கையு, தம்பி வந்து கீழ் கையு, அண்ணன் வந்து தெற்கு சைடில், தம்பி வந்து வடக்கு சைடில்னு பிரிச்சுட்டாங்க. இப்போ பொது சோறு வச்சு கட்டையில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒருத்தர் பாதிக்கப்பட்டு மாட்டிக்குவார், ஒருத்தர் ரொம்ப சூப்பராக இருப்பார். இப்போ நம்ம முன்னோர்கள் வந்து இது மாதிரி பண்ணதுனால தான் நான் சொல்லக்கூடிய விஷயத்த சொல்கிறேன். அப்போ வாஸ்து தேவை தான், நான் வாஸ்து இல்லைன்னு சொல்லல. வாஸ்து பொய்யானா கிடையாது, வாஸ்து நிச்சயமாக உண்மை. ஒரு வீட்டில் நான் சொல்கிற பாருங்க, பொது சோறு கிழக்கு பொது சோறு போயிடுச்சுன்னா அண்ணன் வந்து மேற்கையில் இருக்காரு, கீழ்கையில் தம்பி இருக்காருன்னா தம்பி பிரமாதமாக இருப்பார், பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஜெயிக்கக்கூடிய ஆளாயிருவார். அண்ணன் வந்து தோத்துருவார். அப்போ இதுதான் உண்மை. அப்போ நிச்சயமாக வாஸ்து உண்மைனா வாஸ்து உண்மை தான், ஆனால் பரிகாரங்கள் தவறு. அப்போ இந்த வீட்டில் நம்மளே கான்செப்டில் எடுத்துக்குவோம். இப்போ அண்ணன் வீடு தோத்துட்டாரு, தம்பி ஜெயிச்சிட்டாரு, அண்ணனை ஜெயிக்க வைக்கணும். நீங்கள் வீட்டுக்குள்ளே போய் காப்பர் கம்பி போட்டு பாருங்க, இல்லை நவரத்தின கல் போட்டு பாருங்க, வேலை செய்யுமானா நிச்சயமாக வேலை செய்யாது. இங்கே காசு வேஸ்ட்டு. இல்லை வாஸ்துப்படி மீன் வாங்கி வச்சுங்க, வாஸ்து மரம் வாங்கி வாங்கிங்க, எது வச்சாலும் வேலை செய்யுமா? நான் சொல்லக்கூடிய பதிவில் வேலை செய்யாது, உண்மையாக சொல்கிறேன். அப்போ நாம் என்ன பண்ணணும்? பரிகாரங்கள் பின்னாடி போகாமல் அதை என்ன ரெட்டிவேட் பண்ணணும்? அப்போ அண்ணனுக்கு தனியாக காம்பவுண்ட் போட்டுறணும், அதே மாதிரி தம்பிக்கு தனியாக காம்பவுண்ட் போட்டுறணும். அண்ணனுக்கு வந்து எப்படி போடணும்னா மேற்கும் தெற்கும் இடம் கம்மியாக வச்சு கிழக்கும் வடக்கும் அதிகமாக காலி இடம் வைக்கணும். அதே மாதிரி தான் தம்பிக்கும் மேற்கும் தெற்கும் குறைவான காலி இடம், அண்ணன் வடக்கும் கிழக்கும் அதிக காலி இடம் வைக்கணும். இதெல்லாம் கூட எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு நம்ம பொம்பளையாள் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நாங்கள் சமைக்கிற சாப்பாட்டை கொண்டு போய் தம்பி வீட்டுக்கு கொடுக்கணுங்க, தம்பி வீட்டுக்காரி சமைச்சு கொண்டு வந்து அண்ணன் வீட்டுக்கு தருங்கன்னு சொல்லி இந்த வடக்கு பார்த்த வீட்டில் ரெண்டு பேரும் வீடை வச்சுட்டு காம்பவுண்டு கரெக்டாக போட்டுட்டு இவங்க சமைக்கிற சாப்பாட்டை இவங்களுக்கு கொடுக்கணும், இவங்க சமைக்கிற சாப்பாட்டை இவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இவங்க காம்பவுண்டில் வந்து ஒரு கேட்டு போட்டுக்குவாங்க. எப்படி போட்டுக்குவாங்க அப்படின்னா, இப்போ தம்பி வீடு கிழக்க இருக்குது, அண்ணன் வீடு மேற்க இருக்குது. இப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த அண்ணன் வீட்டுக்காரையும் தம்பி வீட்டுக்காரையும் அப்படி ஈஸியாக போகிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க கிச்சன்லேருந்து தெற்கு சைடில் வெளியே போயிடுவாங்க வாஸ்துப்படி, அவங்களும் கிச்சன்லேருந்து தெற்குப்படி வெளியே வந்துடுவாங்க. இந்த தெற்கு பையன் ரெண்டு பேரும் வெளியே வந்து அந்த தென்கிழக்கு, இவர் அண்ணனோட பகுதி தென்கிழக்கில் ஒரு கேட்டை போட்டு ஓப்பன் பண்ணி போவாங்க. அது அண்ணனுக்கு தென்கிழக்கு கிழக்கு, தம்பிக்கு தென்மேற்கு மேற்கு. ஞாபகம் வச்சுங்க, ரெண்டு பேர்த்துக்கும் செம்ம மேட்ரு நடக்கும். அப்புறம் தான் வாஸ்துப்படி வீடு கட்டியாச்சு, எல்லாமே செஞ்சாச்சு, இது மாதிரி போகலாமா? அண்ணன் தம்பிக்கு வாசல் வந்து எப்படி வச்சு போகணுன்னு தான் விஷயம். அப்போ இது மாதிரி போனால் என்ன நடக்கும்? நிச்சயமாக சண்டை தான். இந்த இடத்துலையும் பாதிப்பாக இருக்கும், அங்கேயும் பாதிப்பாக இருக்கும். அப்போ ஒரு வீடு கட்டியிருக்கேன்னா வீட்டிலேருந்து காம்பவுண்டில் குறுக்க உடச்சிட்டு போகலாமான்னா நிச்சயமாக போகக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய பதில். அண்ணன் தம்பி வீடு கட்டையில் நிறைய பேர் வீட்டில் இந்த தவறு தான் இருக்குது. நிச்சயமாக நான் பார்த்த இடங்கள்ல வாஸ்துப்படி கட்டிடுவாங்க. இதெல்லாம் என்னையா பண்ண, ஏன்னா இவர் வீடு பெருசாக கட்டிடுவார், 25 சென்டில், அவர் 20 சென்டில் கட்டிடுவார். இவர் வெளியில் போய் ரோட்டில் போய் ரோட்டு சைடு வழியாக வரணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு இந்த கேட்டு வழியாக கிச்சன்லேருந்து இப்படி போயிடுவாங்க. இதுதான் சரியா அப்படின்னு நிச்சயமாக கேட்டால் தவறான விஷயம். இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது அவங்க என்ன பாதிப்போ அந்த பாதிப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தென்கிழக்கில் ஒரு பெரிய பாதிப்பு, அவங்களுக்கு தென்மேற்கு மேற்கு பாதிப்பு. நான் சொல்லக்கூடிய பதிவில் எளிமையான பதிவு தான். அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக பொது சுவரில் போட்டு கட்டாதீங்க. அண்ணன் தம்பிக்கு அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படிங்கிற இந்த மாதிரி காம்பவுண்டு எல்லாம் கரெக்டாக கட்டி இந்த காம்பவுண்டில் வந்து கேட்டு வச்சு கிழக்கில் போகிறதோ இல்லை மேற்குலேருந்து கிழக்குலேருந்து மேற்கு வர்ற விஷயமோ மிகப்பெரிய தவறு. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. அண்ணன் தம்பி 2 பேரும் கிழக்கு ரோட்டில் இருப்பாங்க. 2 பேர்த்துக்கும் வீடு சூப்பராக கட்டிடுவாங்க. எப்படி கட்டிடுவாங்க? 2 பேருக்குமே சூப்பர் வீடு கட்டிடுவாங்க. கிழக்கு பக்கத்தில் வீடு கட்டிட்டு 2 பேருமே அட்டகாசமாக வீடை கட்டிட்டு கிழக்கு பக்கத்தில் வீடை கட்டிட்டு இவங்களுக்கு தென்கிழக்கு கிச்சனு, அவங்களுக்கு கிச்சனு. இவங்க எப்படி போவாங்கன்னா அந்த வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இவங்க காரை கிழக்கில் ஓப்பன் பண்ணாங்க, தெற்கில் ஓப்பன் பண்ணாங்க, வடமேற்கு வடக்க ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. யாருக்கு? அண்ணன் வீட்டுக்கு. அப்போ அந்த சைடில் எப்படி போய்க்கலாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஏன்னா நான் ஒரு இடத்துல பார்த்த இடம், ஆக்சுவலாக அதை வீடியோ எடுக்க கூட விட்டுட்டேன். அண்ணன் வீட்டில் காமன் டாய்லெட் இருக்குது வெளியில், தம்பி வீட்டில் இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த டாய்லெட் போகிறதுக்காக அந்த காம்பவுண்டு மேற்கு சைடில் போய் தெற்கு சைடில் மேற்கை ஒட்டி ஓப்பன் வச்சுக்கிறாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா? அப்போ அந்த காம்பவுண்டை கேட்டை அடைச்சி அங்கே செவுரு வச்சதுக்கப்புறம் பெரிய மாற்றம். இவங்களுக்கு தென்மேற்கு தெற்கு ஓப்பனு, அவங்களுக்கு வடமேற்கு வடக்கு ஓப்பனு. இது நாம் எல்லாம் போய் ஒவ்வொரு இடங்களையும் பார்த்து அனுபவம் தான் பேசும். நம்ம உடனே ஒரு ஃப்ரீ கிளாஸ் எடுக்கிறோம், ஒரு வாஸ்து கிளாஸ் இருந்தால் கற்றுக்க முடியாது. நாலேஜை நம்ம பூல் பண்ணிக்கலாமே ஒழிய. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒவ்வொரு விதமான விஷயம் நமக்கே வாஸ்து புது புது விஷயங்களை தினமும் கற்றுக் கொடுக்குது. நிச்சயமாக ஒரு பெரிய விஷயத்தை கற்று தருது. அப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் அண்ணன் தம்பி இருக்கீங்க, அக்கா தங்கச்சி இருக்கீங்க அப்படின்னா காம்பவுண்டில் முறைப்படி கேட்டு வழியாக வெளியே போய் தான் அடுத்த கேட்டு வழியாக வரணுமே ஒழிய காம்பவுண்டை பொத்துக்கிட்டு நீங்கள் உள்ளே போகிறது மிகப்பெரிய தவறான விஷயம். இந்த மாதிரி தவறு பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய குறையோடு தான் இருப்பீங்க. இது போன்ற நீங்கள் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு.
வாழ்க்கையில் இந்த மாதிரி தவறெல்லாம் நிச்சயமாக செய்யாதீங்க. இன்றைக்கி ரெண்டாவது நாள் கிளாஸு. அப்புறம் உஜ்ஜயினி போக போகிறோம் ஏப்ரல் 14ஆம் தேதி, ஏப்ரல் 18ஆம் தேதி நிச்சயமாக வாங்க, 4 நாள் ட்ரிப்பு. அப்புறம் மே வந்து 21ஆம் தேதி சூப்பரான ட்ரிப் போக போகிறோம், அதுக்கு நிச்சயமாக வரோம் வாங்க, 9 நாள் ட்ரிப்பு. அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224 7339 124 224 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும், ஏற்றம் வேணும்னா அண்ணன் தம்பிக்கு இது போன்ற விஷயங்களை நிச்சயமாக செய்யாதீங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நான் செஞ்சால் நான் என்ன பண்ணுன்னா நீங்கள் தான் பாதிக்கப்படுவீங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் நெருப்பு தொடாதீங்கன்னு சொல்கிறேன். தொட்டால் என்ன பண்ணும் சார்? சுட்டுக்க வேண்டியதுதான், அவ்வளோதான் விஷயம். வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழும்பொழுது வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபந்த நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.
அதுக்கு எந்த இடம்?